Media three sixty nine செய்திகளுக்காக நான் சிவா. அதியமான்கோட்டை ஸ்ரீ தட்சிணகாசி காலபைர ஜெயந்தி விழா பைரவருக்கு பதினாறு திரவியங்களால் அபிஷேகம் ஆராதனை செய்யப்பட்டு தங்க கவசத்தில் ராஜ அலங்காரத்தில் தட்சிணகாசி காலபைரவர் ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று சாமி தரிசனம். தர்மபுரியை அடுத்த அதியமான் கோட்டையில் மன்னர் அதியமானால் கட்டப்பட்ட தட்சிணகாசி காலபைரவர் ஆலயம் காசிக்கு அடுத்ததாக பைரவருக்கென தனி ஆலயம் என்ற பெருமை பெற்ற காலபைரவர் ஆலயத்தில் இன்று ஜெயந்தி விழா சிறப்பாக நடைபெற்றது. இருநூறு வருடங்களுக்கு மேல் பழமை வாய்ந்த இந்த ஆலயத்தில் மாதந்தோறும் தேய்பிறை அஷ்டமி அன்று தமிழகத்தின் பல்வேறு பகுதியிலிருந்தும் கர்நாடக மாநிலத்திலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் வருகை புரிந்து பூசணி தீபமேற்றி வழிபாடு செய்கின்றனர். இன்று காலபைரவர் ஜெயந்தி விழாவை முன்னிட்டு பைரவருக்கு பால், தயிர், சந்தனம், விபூதி, மஞ்சள், நெய், இளநீர் உள்ளிட்ட பதினாறு வகை வாசனை திரவியங்களால் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு தங்க கவசத்தில் காலபைரவர் காட்சியளித்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். சிறப்பு வாய்ந்த காலபைரவர் ஜெயந்தி விழாவில் சுவாமியை தரிசிக்க தர்மபுரி மாவட்டம் முழுவதிலிருந்தும் அண்டை மாநிலமான கர்நாடகம், கேரளம், ஆந்திரா பகுதிகளிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் வருகை புரிந்து நீண்ட வரிசையில் காத்திருந்து காலபைரவரை வழிபட்டனர். இன்று இரவு ஆயிரத்தி எட்டு மிளகாய் ஏக வழிபாடும் குருதி பூஜையும் நடைபெறவுள்ளது. இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் சிறப்பாக செய்தனர். பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. பக்தர்களின் பாதுகாப்பை கருதி காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.